மப்பேடு அடுத்த கீழுச்சேரியில் உள்ள நீலகண்டேஸ்வரர் சிவாலயம் அனுஷ நட்சத்திர பரிகார ஸ்தலத்தில் பிரதோஷ சிறப்பு பூஜை மற்றும் நவ சந்தி நடனம், பிரதோஷ தாண்டவம் சிறப்புடன் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் ராஜராஜ சோழன் காலத்து சுமார் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பூமியில் கண்டெடுத்து அருள் பாலித்து வரும் கீழச்சேரி அருள்மிகு ஸ்ரீ நீலாம்பிகை உடனுறை ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் சிவாலயம். பத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேல் பிரதோஷ சிறப்பு பூஜை, ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் ஸ்ரீ நந்தி பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிரதோஷ தாண்டவம், நவ சந்தி நடனம், வில்வ அர்ச்சனை அபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், பன்னீர், பல விதமான வண்ண மலர்களால் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு மகா தீப தூப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாகிகள் பாஸ்கரன் பாஸ்கரன் தலைமையில் கிராம பொதுமக்கள் முன்னிலையில் பிரதோஷ சிறப்பு பூஜை அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் கீழச்சேரி கிராம பொதுமக்கள், சிவனடியார்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதில் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்தவாறே சிவன் அருளை பெற்றனர். பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. இத்திருக்கோவில் அனுஷ நட்சத்திர பரிகார ஸ்தலமாகும். இக்கோவிலில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில் முன்னேற்றம், குடும்ப பிரச்சனைகள் தீரும், கோவில் வருபவர்களுக்கு மன நிம்மதி தரும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்மையாகி திசையாகி அத்திசைக்கும் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சாருமாகி தாரகையும் ஞாயிறும் பதியுமாகி
தன்மதியும் காயாகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வானும் தானே ஆகி நீயாகி நானாகி நேர்மையாகி
ஆகி எண்டிசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தாரூரெல்லாரூரெல்லாம் மானுக்காதே.
பரப்பாகி பரலோகம் நின்ற செம்மையே எம்பிரான் சம்பந்தன் அடி.
எல்லாம் சேர் நல்லா கொஞ்சம் பின்னாடி போய்க்கோங்க. உட்கார்றவங்க நல்லா உட்காருங்க.
அதை வந்துடும் ஐயா.
துப்பார் திருமேனி தும்பிக்கையால் பாதம் கணபதி பரிபூரண வாழ்வருள்வாய்.
செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம்.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்தி காலாய காலாதி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. ஓம் ஹ்ரீம் நம சிவாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய தன்னோ நந்தி பிரச்சோதயாத். அப்படியே எடுத்துக்கோங்க பாவனியா, எல்லாத்துக்கும் காட்டுங்க சார். ஓகே, இந்த வாய்ப்பை வழங்கிய திரு பாஸ்கர் அவர்களுக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.